வணக்கம், இது Jaffna Tamil TV யின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். பதினோரு இளைஞர்கள் கடத்தல் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதியை விசேட விசாரணை. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரகொட சமர்ப்பிக்கப்பட்ட ரிட் மனுவை தொடர்பான விசாரணைகள் ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நியமிக்கப்பட்டுள்ளன. குறித்த வழக்கானது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி பந்துல கருணாரத்ன சசி மகேந்திரன் தலைமையில் நீதிமன்ற அமர்வு முன்னுக்கு அழைக்கப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் வசந்த கரகொட மீது வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொழும்பு நீதிமன்றத்தில் மூவரடங்கிய நீதியரசர்கள் முன்னிலையில் குறித்த வழக்கை ரத்து செய்யுமாறு கோரி வசந்த கரகொட மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதற்கமைய குறித்த கோரிக்கையை பரிசீலிக்கும் வகையில் மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவை விசாரிப்பதற்கு ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற குழு ஒன்றை நியமிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். இதேவேளை குறித்த மனு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. தமிழர்களின் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டில் ரணில் வெளிப்படுத்தியிருக்கின்ற தகவல். இலங்கையில் இந்த வருட இறுதியில் நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கான ஒற்றுமையும் திறனும் பின்னணியும் தமிழ் மக்களிடம் இல்லை என்ற இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவிக்கின்றார். தமிழர்களிடையே ஒற்றுமை இல்லை என்று குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கின் பொருளாதாரத்தை உயர்த்துவது தனது நோக்கம் என்றும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க எல்லாவற்றையும் ஒரு பொருளாதார கண்ணோட்டத்தில் பார்ப்பதாக விக்னேஸ்வரன் ரணிலுடனான சந்திப்பின் பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பதில் வழங்கியிருக்கின்றார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான பொது வேட்பாளர் என்ற விடயம் முன்வைக்கப்பட்டுள்ள போதும் இதில் தமிழ் கட்சிகள் மத்தியில் உடன்பாடுகள் எட்டப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த பெண் படுகொலை. குருநாகல் பிரதேசத்தில் வெளிநாட்டிலிருந்து இலங்கை வந்த பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் வீட்டில் தனியாக வசித்து வந்த நிலையில் இந்த கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாவத்தகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிலச பகுதி வீடொன்றில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கி கொலை செய்யப்பட்ட நிலையில் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. உயிரிழந்த பெண் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை மக்களுக்கு விசேட தகவல். கடவுச்சீட்டு விநியோகத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள். சில தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டையில் தற்பொழுது அந்த நபரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமையினால் கடவுச்சீட்டு வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருப்பதாக குடிவரவு திணைக்களம் அறிவிக்கின்றது. தேசிய அடையாள அட்டைகளில் தெளிவற்ற புகைப்படங்கள், எண்கள், எழுத்துக்கள் வைத்திருக்கும் நபர்கள் கடவுச்சீட்டு விண்ணப்பிப்பதற்கு முன்னர் தேசிய அடையாள அட்டையை தயார் செய்ய வேண்டாம். கடவுச்சீட்டு விண்ணப்பிக்கும் போது தெளிவான அடையாளத்துடன் கூடிய தேசிய அடையாள அட்டை முன்வைக்குமாறும் குடிவரவு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அறிவிக்கின்றார். கடவுச்சீட்டு வழங்குவதற்கான விண்ணப்பதாரின் விண்ணப்ப படிவம், ஆறு மாதங்களுக்கு செல்லுபடியாகும் வண்ண புகைப்படங்கள், தேசிய அடையாள அட்டை, பிறப்புச் சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டாம்.
பல விண்ணப்பதாரர்கள் சமர்ப்பித்த தேசிய அடையாள அட்டைக்கமைக்க விண்ணப்பதாரரை உண்மையான விண்ணப்பதாரராக அங்கீகரிக்க முடியாதன் காரணத்தினால் கடவுச்சீட்டை வெளியிட முடியவில்லை. தற்பொழுதுள்ள முறைப்படி கடவுச்சீட்டு பத்து ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். எதிர்காலத்தில் குடியேற்ற முறைமையின் நவீனமயமாக்கல் காரணமாக காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் புதுப்பிக்கும் போது விண்ணப்ப படிவத்தை மட்டும் பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கப்படும். தற்பொழுதுள்ள கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் தேசிய அடையாள அட்டை புகைப்படங்கள், பிறப்புச் சான்றிதழ் போன்ற குடிவரவு அமைப்பில் ஸ்கேன் செய்து புதுப்பிக்கப்படும் என்றும் குடிவரவு திணைக்களம் அறிவிக்கின்றது. கொலை குற்றவாளியை நாட்டுக்கு அழைத்து வர முடியாத நிலைமையில் இலங்கை அரசாங்கம். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ரோயல் பார்க் கொலை வழக்கில் இருந்த டென் சமந்த அந்தோணி வழங்கிய மன்னிப்பு தன்னிச்சையானது என்றும் செல்லாது என்றும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து சிங்கப்பூரில் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் கொலை குற்றவாளியை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான முயற்சியை இலங்கை அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். எவ்வாறு இருப்பினும் சிங்கப்பூருடன் இதுவரை கைதிகள் பரிமாற்றம் தொடர்பான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட இருப்பதனால் இலங்கையின் முயற்சிகள் இந்த விடயத்தில் படு தோல்வியடையக்கூடும். இரண்டு நாடுகளின் சம்மதத்துடன் இதுபோன்ற ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்றும் முன்னதாக இலங்கை பல நாடுகளுடன் இவ்வாறான கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. ரோயல் பார்க் கொலை வழக்கில் சிறை தண்டனை பெற்றிருந்த ஜேமா நாட்டை விட்டு வெளியேற தடை விதித்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி அன்று இலங்கை விட்டு வெளியேறிவிட்டதாக போலீசாரின் தகவல் வெளியாகியிருந்தது. ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை பெற்ற உடனேயே இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று கடவுச்சீட்டை பெற்றுள்ளார் என்பது தெரிய வருகிறது. மன்னிப்புக்குள்ளான பின்னர் அவர் உத்தியோகபூர்வ நாட்டிலிருந்து வெளியேறியமினால் இப்போது தேடப்படும் கைதி என்ற சில நாடுகளில் அந்த அதிகாரிகளால் மட்டுமே கூற முடியும். அத்துடன் அவரை நாட்டுக்கு நாடு கடத்துமாறு கூற முடியும் என்றும் போலீஸ் பேச்சாளர் அறிவிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க இல்லையேல் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி தொடராவிட்டால் மீண்டும் காலிமுகத்திடல் போராட்டம் வெடிக்கும் என்று முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க அறிவிக்கின்றார். இலங்கையின் தற்போதைய நிலைமைகள் நாட்டை ஆளக்கூடிய ஒரு தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவர் ஆட்சியை தொடர வேண்டாம், இல்லையில் மீண்டும் பொருளாதாரம் படு வீழ்ச்சியடையும், மீண்டும் போராட்டங்கள் வெடிக்கும். காலிமுகத்திடல் போராட்டத்தின் விளைவாக ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவர் தொடர்ந்தும் ஆட்சியில் இருக்க வேண்டும், அப்போதுதான் நாடு முன்னேற்றிச் செல்ல முடியும் என்றும் சர்வதேச நாடும் எதிர்பார்க்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நம்பித்தான் சர்வதேச நாணய நிதியம் இலங்கை நிதி உதவிகளை வழங்கியிருக்கிறது என்பதை நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டாம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். முஸ்லிம் சமூகத்துக்குள் தொடர்ந்தும் சிக்கலா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி ஐந்தாம் இலக்க ஐக்கிய நாடுகள் சட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மூன்றாம் திகதி அன்று வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி ஊடாக வெளியிடப்பட்ட பயங்கரவாத நடவடிக்கைகளுடன் தொடர்பட்ட தனிநபர்கள், அமைப்புகளின் பெயர்கள் விவரங்கள் அடங்கிய கருப்பு பட்டியலை மீண்டும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஜூன் மூன்றாம் திகதி அன்று வெளியிடப்பட்ட இலங்கை வர்த்தமானி பிரகாரம் அறுபதற்கும் மேற்பட்ட முஸ்லிம் நபர்களும் ஆறு அமைப்புகளும் தடை செய்யப்பட்டோர் குறித்த கருப்பு பட்டியலில் தொடர்ந்து உள்வாங்கப்பட்டனர். தனது கைது நடவடிக்கை காரணமாக சர்வதேச அளவில் இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பில் கேள்விகள் தொடுக்க செய்தவரும் கவிஞருமான இளம் கவிஞருமான ஐனாப் ஜசீம் பெயர் தொடர்ச்சியாக கருப்பு பட்டியல் உள்வாங்கப்பட்டு வருகின்றது. இது நியாயமான விசாரணைகள் காரணிகள் என்று பலர் இவ்வாறு குறித்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளமையினால் குறித்த வர்த்தமானியை சவாலுக்கு உட்படுத்தும் அது தொடர்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி பலர் ஆராய்ந்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதினைந்தாம் தேதி அப்போதைய வெளிவிவகார அமைச்சர் இ எல் பீரிஸ் வெளியிட்ட வர்த்தமானியூடாக இதற்கான அடித்தளம் இடப்பட்டிருந்தது. இருநூறு அடி பள்ளத்தில் பாய்ந்த கார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு குழுவை ஏற்றிச் சென்ற கார் ஒன்று வீதியை விட்டு விலகி இருநூறு அடி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளது. காசல் டி நீர்த்தேக்கத்துக்கு அருகில் வாகனம் கவிழ்ந்துள்ளதாக காரில் பயணித்த பெண்ணொருவர் காயமடைந்து திக்குவே ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கட்டன் மஸ்கெலிய பிரதான வீதியின் நோவோட் நீவெலிக்கம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மஸ்கெலிய பிரதேசத்தில் இடம்பெற்ற இறுதிச் சடங்கொன்றில் பங்கேற்றுவிட்டு கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதிக்கு திரும்பிச் சென்ற கார் ஒன்று இவ்வாறு விபத்தில் சிக்கியது. எதிர் திசையிலிருந்து வந்த பஸ்ஸும் வழிவிட முற்பட்ட போது கார் வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்து இடம்பெற்றதாக நோர்வூட் போலீசார் அறிவிக்கின்றனர். விபத்தின் போது காரில் ஒரு சிறு குழந்தை உட்பட நான்கு பேர் இருந்துள்ளனர். வாகனத்தில் சீட் பெல்ட் அணிந்திருந்ததனால் ஒருவருக்கு மட்டும் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. காதலனுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு பாலியல் வல்லுறவுக்கு உள்ளானதாக புகார். பெற்றோரிடமிருந்து தப்பிக்க பொய் முறைப்பாடு அளித்த பல்கலைக்கழக மாணவிக்கு சிறை தண்டனை. பாலியல் வன்கொடுமை தொடர்பான பொய்யான முறைப்பாடு செய்த குற்றச்சாட்டில் இருபத்தி ரெண்டு வயதான பல்கலைக்கழக மாணவி ஒருவருக்கு குளியாப்பட்டி நீதிமன்றம் ஒரு மாத கட்டாய சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. குறித்த பெண் குளியாப்பட்டி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதுடன் காவல்துறை அதிகாரிகளுக்கு தவறான தகவல்களை அளித்ததன் மூலம் குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில் நீதிமன்றம் கண்டறிந்தது. எலப்படக்கம பகுதியினைச் சேர்ந்த உதசிக கவிந்தி என்ற பெண் தனது பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக குளியாப்பட்டி பிரிவின் குமாரசிங்கவிடம் முறைப்பாடு பதிவு செய்தார். விசாரணை சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்திடம் பொறுப்பதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. குழந்தைகள் மகளிர் பணியக அதிகாரிகள் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதன் விளைவாக அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறு இருப்பினும் குறித்த யுவதியும் குற்றம் சாட்டப்பட்டவருடன் காதல் தொடர்பு வைத்திருந்ததாகவும் அவர் பல சந்தர்ப்பங்களில் ஒன்றாக தங்கு விடுதிகளுக்கு சென்றதாகவும் மேலதிக விசாரணைகள் தெரிய வந்தது. குழந்தைகள் பெண்கள் பணியகத்தின் அதிகாரிகள் இதை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த இளைஞருடன் உறவை பற்றி பெற்றோருக்கு தெரியாமல் இருப்பதற்காக அந்த பெண் கதையை புணர்ந்துள்ளார். குறித்த பெண் தனது பெற்றோரால் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரத்தில் பின்விளைவுகளிலிருந்து தப்பிக்க பொய்யான தகவல் வழங்கியதாக குளியாப்பிட்டிய சிறுவர் பெண்கள் பணியகத்தின் பொறுப்பதிகாரி நீதிமன்றத்தின் விசேட கவனத்துக்கு கொண்டு வந்தார். போலீசாரினால் சேகரிக்கப்பட்ட அனைத்து ஆதாரங்கள் வாக்குமூலங்கள் பரிசீலனை செய்த மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் இளம் பெண்ணுக்கு பொய் புகார் அளித்ததன் அடிப்படையில் ஒரு மாத சிறை தண்டனை வழங்கியிருக்கிறார்.
குடும்ப தகராறு காரணமாக முறைப்பாடு செய்வதற்காக போலீஸ் நிலையத்துக்கு சென்ற கணவனும் மனைவியும் அங்கிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிளின் பணப்பை திருடிய திருடிய நிலையில் கைதாகியிருக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக முறைப்பாடு செய்வதற்காக போலீஸ் நிலையத்துக்கு சென்ற தம்பதியினர் பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் பணப்பையை திருடிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் பேச்சாளர் அறிவிக்கின்றார். வாதுவை குறி மாவட்டத்தில் வசிக்கும் கணவன் மனைவி இருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் இருவரும் முறைப்பாடொன்றை பதிவு செய்வதற்காக வாதுவ போலீஸ் நிலையத்தின் முறைப்பாட்டு பிரிவுக்கு சென்றுள்ளனர். இதன்போது இருவரும் சிறுவர் பெண்கள் பணியகத்தின் மேசிருந்த பெண் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் பணப்பையை திருடிச் சென்றுள்ளனர். சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான விசாரணைகளை போலீசார் முற்படுத்தி வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் இருநூற்றி ஆறு ரூபா, கெனேடியன் டாலர் இருநூற்றி இருபத்தி ஆறு ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி முப்பது ரூபா, ஸ்டீலிங் பவுன் முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் முன்னூற்றி ஏழு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் எண்ணூற்றி இரண்டு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா, கட்டார் ரியால் எண்பத்தி மூன்று ரூபா, சவுதி அரேபியா ரியால் எண்பது ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எண்பத்தி ரெண்டு ரூபா. மட்டக்களப்பு புன்னைச்சூலையில் பதினைந்து இலட்சம் ரூபா பணம் மற்றும் நான்கு பவன் தங்கம் கொள்ளை. மட்டக்களப்பு புன்னைச்சூலை பகுதி வீடொன்றிலிருந்து இவ்வாறு பதினேழு லட்சம் ரூபா பணமும் ஐந்து பவன் தங்கப்பவனும் இவ்வாறு கொள்ளையிடப்பட்டிருக்கின்றது. புன்னைச்சோலை பத்திரகாளியம்மன் ஆலயத்துக்கு அருகிலுள்ள வீடொன்றில் இந்த துணிகர கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவ தினத்தன்று வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் வீட்டினை பூட்டிவிட்டு சாவியை வீட்டு வளாகத்தில் மறைத்து வைத்துவிட்டு புன்னைச்சோலை அம்மன் ஆலய திருச்சடங்குக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் அவர்கள் வீட்டுக்கு திரும்பிய வேளை வீட்டின் படுக்கையிலிருந்த அலுமாரி உடைக்கப்பட்டு அதிலிருந்த பதினேழு லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்கப்பவுன் அனைவரும் கொள்ளையிடப்பட்டிருந்தது. அத்துடன் அங்கிருந்த சிசிடி கேமராவின் கார்ட் டிஸ்கும் களவாடி செல்லப்பட்டுள்ளன. இந்த நிலை குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை முப்பத்தி ரெண்டு நபர்கள் உயிரிழப்பு. மோசமான வானிலை காரணமாக ஐந்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வீடுகள் சேதமடைந்திருப்பதுடன் ஐம்பத்தி ஆறு வீடுகள் முழுமையாகவும் ஐந்தாயிரத்தி முன்னூற்றி ஒரு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவிக்கின்றது. இந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டாகவும் அதிகரித்திருக்கின்றது. ஒருவரை காணவில்லை. அத்துடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை பதினாறாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பாதுகாப்பான மையங்களிலும் ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதினாயிரத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
எம் தமிழினத்தின் வீரமிகு அடையாளமாக திகழ்கின்ற பெண்களாக தேசத்தின் உதைபந்தாட்ட அணியினர் பற்றிய செய்திகள் உலக தமிழ் பரப்பில் பேசுபொருளாக காண முடிகின்றது. பத்து கோடி தமிழர் வாழும் இந்த உலகில் முதன்மை வீராங்கனையாக ஐரோப்பிய மண்ணின் ஆட்டத்தில் கால் பதித்த தமிழச்சிகள் என்ற பெருமைக்குரியவர்கள் இவர்கள்தான். பொதுவாக பெண்கள் மென்மையாக சொல்லாடல்கள் வர்ணிக்கும் வளமையாக இனி தகர்க்கப்படும். வாழ்த்துக்கள் எங்கள் தேசத்தின் வீராங்கனைகளுக்கு. தமிழீழம் என்ற தேசிய உடையுடன் களமிறங்கி போட்டியில் வெற்றியை பெற்று வாகை சூடியிருக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களில் பாராட்டுதல் பல குவிந்து வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களை குறிவைத்து அரங்கேறும் மோசடிகள். வெளிநாடுகளிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவோர் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி கிராமப்புற இளைஞர்கள் ஏமாற்றப்பட்டு வருவதாக யாழ் மாவட்ட மூத்த போலீஸ் அத்தியட்சகர் செய்தி பகிர்ந்திருக்கின்றார். இவ்வாறு ஏமாற்றப்படும் இளைஞர்கள் பெரும்பாலும் முப்பது வயதுடக்கம் நாற்பது லட்சம் ரூபாய் வரையில் பண மோசடி இடம்பெறுகின்றனர். அவர்களில் ஏமாற்று நாடகத்தை அறியாத அப்பாவி இளைஞர்கள் போலி வாக்குறுதிகளை நம்பி பணத்தை இழக்கின்றனர். இது தொடர்பான ஏராளமான முறைப்பாடுகள் யாழ் மற்றும் சாவகச்சேரி போலீஸ் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் மிக அவதானமாக இருக்குமாறும் விழிப்பாக இருக்குமாறும் ஜெகந்த நிசன் வேண்டுகோள் வைக்கின்றார். அத்துடன் அண்மை காலமாக இவ்வாறான மோசடிகள் அதிகரித்து வருவதனால் வெளிநாடுகளிலிருந்து வருவோர் இத்தகைய மோசடிகள் அதிகம் ஈடுபட்டு வருவதாகவும் அறிய முடிகிறது. முக்கிய கலந்தாலோசனைக்காக கூடும் மஹிந்த கட்சியினர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிறைவேற்று சபையும் அரசியல் சபையும் இன்று கூடுகின்றன. இந்த சந்திப்பு விஜயகிராம மாவட்டத்தில் அமைந்திருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெறுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியலமைப்பில் திருத்தம் செய்து கட்சிகள் முக்கிய நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு திட்டம் வகுக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இந்த கூட்டத்தில் கலந்தாலோசனைகள் மேற்கொள்ளப்படும். முன்னதாக எதிர்வரும் பதினைந்தாம் திகதியளவில் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிடுவது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே தமது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என்றால் பதினாறாம் திகதி தமது கட்சி நிலைப்பாட்டை அறிவிக்க இருப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ச தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. தமிழீழ தேசத்தின் மிக அடையாளங்களில் ஒன்று கார்த்திகை மலர். இந்த கார்த்திகை மலரை பாதணிகளில் அணிவித்து தமிழ் மக்களையும் தமிழீழ தேசத்தையும் அவமரியாதை செய்யும் டிஎஸ்ஐ ப்ராடக்ட் கம்பெனிகளை நாங்களும் கொள்வனவு செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று ஊடகம் வாயிலாக அறிகூவல் விடுக்கின்றோம். நன்றி.